இருக்கிற காலகட்டத்தில் ஆங்காங்கே சின்ன வயசில் நெஞ்சுவலி வந்து இறந்துட்டாங்க அல்லது வேறு ஏதாவது நோய்கள் தாக்கி இறந்துட்டாங்கங்கிற செய்திகளை பார்க்கும்போதெல்லாம் நமக்குள்ள ஒரு பய உணர்வு எட்டி பார்த்து நமக்கும் வந்துவிடுமோ என்ற உணர்வு அலைக்கழிக்கும். அப்புறங்க நிறைய மருத்துவர்கள் தங்களுக்கு தெரிந்த நோய்களின் அறிகுறிகளை யூடியூப்பில் வெளியிடும் போதெல்லாம் நமக்கும் அந்த அறிகுறிகள் இருப்பது போலவே உணர்வை ஏற்படுத்தும். அப்போ உஷாராயிக்குங்க. எந்த ஒரு நோயாக இருந்தாலும் அவங்கவங்க பரம்பரை வாகு, உடல் அமைப்பு, எண்ணங்களின் அலைவரிசை, உணவு பழக்கங்கள், அன்றாட வாழ்வில் நாம் செய்யும் செயல்களை பொறுத்து தாங்க வரும். அதனால் ஒரு நபர் ஏதாவது ஒரு நோய் தாக்கி சின்ன வயசுலேயோ அல்லது வயதாகி இறந்துட்டாங்கன்னு கேள்விப்பட்டதும் அது சம்பந்தமான ஒரு மரண பயத்தையோ அல்லது நோய் பயத்தையோ உங்களுக்குள்ள பதிவு செய்யாதீங்க. நல்லா இருக்கிற மனதையும் உடலையும் தப்பான பதிவுகளால் கெடுத்துக்காதீங்க. அது எப்படின்னா, அமைதியாக போயிட்டு இருக்கிற நோயையும் மரணத்தையும் என்னையும் எட்டி பார்த்துட்டு போன்னு கைதட்டி கூப்பிடுற மாதிரி உண்டாகும். நாம் எப்பவுமே நல்லா தாங்க இருக்கிறோம். எந்த ஒரு துக்க செய்தியையும் விழிப்புணர்வாக எடுத்துக்கொண்டு வாழ்க்கையை இன்னும் தெளிவான வழியில் ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கு பயன்படுத்திக்கிங்க. நன்றி.